அசிங்கப்படுத்துறாங்க சார், கேவலப்படுத்துறாங்க.
இவ்வளோ நாளாக நான் கட்டினு வந்துட்டேன் சார்.
இந்த 3000 ரூபாய் இவ்வளோ வருஷம் கட்டணும், 1.75 வருஷம் கட்டணும்.
இந்த வாட்டி என்னால் முடியல சார்.
எனக்கு அந்த 3000 ரூபாய் சேர்த்து கட்ட முடியாது.
இந்த மாதம் தான் சார் கட்டணும். அதுக்கு போய் அடிக்கிறானு சார்.
ரோட்ல நின்று அசிங்கப்படுத்துறது இல்லாமல் எங்கள் வீட்டுக்கார போட்டு எப்படி அடிச்சுக்கிறாங்க பாரு.
இந்த எக்குடாஸெல்லாம் ரவுடி
நீ சிஎம் கிட்ட சொல்ற சொல்லு, இப்ப சொல்லு, சிஎம் கிட்ட சொல்றேன் நல்லா சொல்லு.
தப்பா பேசுங்க. பேசுங்க, நீங்க பேசுங்க. யார்கிட்ட வேணா சொல்லுங்க போயிட்டு.
நீ சிஎம்னு சொன்னி அதை சொல்லு நீ.
சிஎம் கிட்ட கூட போய் சொல்லுங்கம்மா, எதை பத்தி கவலை கிடையாது.
அப்புறம் யாருக்கு சொல்லு, அப்புறம் யாருக்கு சொல்லு.
எம்எல்ஏ கிட்ட சொல்றீங்க, யார் உங்களுக்கு யாருக்கு தெரியுமோ யாருக்கிட்ட வேணா போய் சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லு.
சொல்லுங்க.
என் பேர் பரமேஸ்வரி. நான் வெளியூர் தொகுதியில் இருக்கிற உத்தராணிப்பேட்டை ஊரில் இருக்கிறேன். நான் வந்து எக்யூடாஸில் வந்து 60,000 லோன் வாங்கியிருந்தேன், குழு லோனு. அதை வந்து 1.75 வருஷம் கட்டிட்டோம். கட்டிட்டு போன மாதம் வந்து காசு கட்ட வேண்டியது டியூ பண்ண வந்துச்சு. சார் என்கிட்ட காசு இல்லை, நான் அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்னதுக்கு அப்போவே தகாத வார்த்தைகளை பேசி என்னை திட்டினாங்க ஒரு 2-3 பேர். மறுபடியும் இன்னைக்கு காலையில் வந்து நான் அதே ஊரை சேர்ந்தவன் தான். அவன் வந்து அங்கே வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃபீஸராக வேலை செய்கிறான். அவன் கேட்டதுக்கு ஏன்பா இவ்வளோ வேகமாக சொல்கிற, காசு கேட்குற, எந்த ஊருன்னு நீ கேட்குறேன்னதுக்கு நான் எந்த ஊரில் போனாலும் அப்படி தான் கேட்பேன். இரு இரு, நான் எம்எல்ஏ இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி குழு லோனில் வந்து யாருன்னா உங்களை டார்ச்சர் பண்ணாக்கா என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நான் சொன்னேன்னு போய் சொல்லு, எந்த எம்எல்ஏ கிட்ட வேணாலும் சொல்லு, எந்த சிஎம் கிட்ட வேணாலும் சொல்லு அப்படின்னு என்னை திட்டி அசிங்க அசிங்கமாக திட்டினான் சார். அவ உடனே நான் போனை வச்சுட்டு இவன் கிளம்பிட்டான். நானும் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். நீ சிஎம் கிட்ட போ, இல்லைன்னா நீ வந்து எம்எல்ஏ கிட்ட போன்னு சொன்னதா கூட நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். பண்ணிட்டு போயிட்டான். அவன் கேட்டு போயிட்டான். அவன் கூட 2 பேர் வந்தானுங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இல்லை, வந்தாரு. இந்த மாதிரி சொன்னேன், எங்க நம்ம ஊர் பையன் தான் என்னை இந்த மாதிரி கேள்வி கேட்டு போயான், திட்டிட்டு போறான், நீ யாரை வேணாலும் கூட்டணும் வா, எங்க வேணாலும் போன்னு சொல்லிட்டு போனானு.
அந்த கம்பெனியில் வேலை செய்கிறான் சார். அவன் எக்குடாஸ் கம்பெனியில் வேலை செய்கிறான்.
எக்யூடாஸ் கம்பெனி, எக்யூடாஸ் கம்பெனிலேருந்து வேலை செய்கிறான்.
காசு கலெக்ஷன் பண்ணுறவன். அவன் பேர் இளம்பரியன், அவங்க அப்பா பேர் இளங்கோ. நான் இல்லாத நேரத்தில் எங்கள் வீட்டம்மா கிட்ட வந்து அசிங்கமாக தகாத வார்த்தையில் அசிங்கமாக பேசிக்கிறான். நான் அப்புறம் வந்து அவனை வந்து நான் கேட்டேன். அவன் கேட்டதுக்கு நீ இந்தமாரி பாஸ்கர் எம்எல்ஏலாம் இந்த மாதிரிலாம் போராடுறாங்க, நேரு எம்எல்ஏலாம் போராடுறாங்க, இந்தமாரி ஃபைனான்ஸ் கம்பெனி தடி எடுத்து அடிக்க வரானுவோ, அவங்கள எதிர்த்து போராடுறாங்கப்பா, நான் அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோப்பான்னு சொன்னதுக்கு நீ எந்த எம்எல்ஏட்ட வேணாலும் போய் எந்த சிஎம்கிட்ட வேணாலும் போன்ட்டு அவன் சொன்னான். அந்த வீடியோ கூட எங்ககிட்ட ஆதாரம் எடுத்து இப்போ என் கையை அடித்து என் விரலை நொறுங்கிடுச்சு. என்னை அட்மிஷன் பண்ணி சொல்லிக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணுமா, என்னை வயிற்றுல அடித்து ஸ்கேன் பண்ண சொல்லிக்கிறாங்க. என்னை வந்து இப்போ இந்த
வயிறு வந்து இங்கே வந்து உணர்ச்சியே இல்லைன்றார். வயிற்றுல
உணர்ச்சியே இல்லை இப்போ இந்த இடத்துல. இப்போ இந்த கைக்கு வந்து விரலை உடஞ்சி என்னை ஆப்ரேஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. இந்த மாரி ரவுடித்தனம் பண்ணுறாங்க. இந்தமாரி முதலமைச்சர்கிட்ட வேணா சொல்லு, சிஎம்கிட்ட சொல்லு, எம்எல்ஏட்ட சொல்லுன்ட்டு அவன் சொல்கிறான். அப்போனா 3000 ரூபாய் கட்டணும் சார்.
3000 ரூபாய் கட்டணும் சார். நான் 3000 ரூபாய் கட்டணும் சார். அதுக்காக எங்களை வந்து இப்படியெல்லாம்
நான்
அசிங்கப்படுத்துறாங்க சார், கேவலப்படுத்துறாங்க.
இவ்வளோ நாளாக நான் கட்டினு வந்துட்டேன் சார்.
இந்த 3000 ரூபாய் இவ்வளோ வருஷம் கட்டணும், 1.75 வருஷம் கட்டணும்.
இந்த வாட்டி என்னால் முடியல சார்.
எனக்கு அந்த 3000 ரூபாய் சேர்த்து கட்ட முடியாது.
இந்த மாதம் தான் சார் கட்டணும். அதுக்கு போய் அடிக்கிறானு சார்.
ரோட்ல நின்று அசிங்கப்படுத்துறது இல்லாமல் எங்கள் வீட்டுக்கார போட்டு எப்படி அடிச்சுக்கிறாங்க பாரு.
இந்த எக்குடாஸ் எல்லாம் ரவுடி மாரி வளர்க்குறாங்க சார். எக்குடாஸில் இருக்கிற அத்தனை பேருமே ரவுடியாக வந்து தான் சார் வந்து அடிக்கிறாங்க. இந்த மாரி அடித்து எங்களை இது பண்ணிக்கிறாங்க. இப்போ என் கைக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. பெட்டில் அட்மிட் போட்டாங்க.
நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என்
மாஸ்கோ. நான் வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற எம்பி தேர்தலுக்கு போட்டியிட்டேன். ஒரு வேட்பாளராக இருந்தேன். எனக்கே இந்த நிலமை. இந்த மாரி என்னை வந்து எக்குடஸ் கம்பெனிக்காரங்க வந்து அடித்து போட்டு என்னை ஆப்ரேஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. என் விரலுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.